உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SBS கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, நியாய முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். இப்போ சார் சார் சார்னு ஆரம்பிச்சிட்டாலே வார ராசி பலன். அப்போ சார் மலேசியால இருந்தா சார் வார ராசி பலன் இந்த தடவை? ஆமா, இன்னும் கொஞ்ச நாள் இங்கே தான் கொஞ்சம் டிராவல் பண்ற மாதிரி இருக்கு. தைப்பூசமே இன்னைக்கு நமக்கு இந்த தடவை மலேசியால தான் அப்படின்னு முருகப்பெருமானோட அனுகிரகம். அப்போ சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். சார் இந்த வாரம் ஒரு விடுமுறை முடிஞ்சு இன்னொரு விடுமுறை ஆரம்பிக்கிறப்ப, ஒரு டிராவல் முடிஞ்சு இன்னொரு ஒர்க்கை ஆரம்பிக்கிறப்ப எப்படி இருக்கும்? நான் யார் யாரெல்லாம் சந்திக்க போறேன், சந்திரன் யார் யாரெல்லாம் கடந்து வர போறார், எந்த ராசியிலேருந்து எந்த ராசி வரைக்கும் சந்திரன் சஞ்சாரம் செய்ய போறார், அந்த சஞ்சாரம் என் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்புடன் இருக்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். அப்போ பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி முதல் தொடங்கி பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி வரையிலான வார ராசி பலன். இந்த வாரம் சந்திர பகவான் மிதுன ராசியிலிருந்து கன்னி ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அப்போ அவர் என்னென்ன கிரகத்தெல்லாம் கடந்து வர போறார்? வக்ரம் பெற்ற செவ்வாயை மிதுன ராசியிலே கடந்துடுறார். கடகராசியில புனர்பூச நட்சத்திரத்தையும் பூச நட்சத்திரத்தையும் சந்திரன் கடக்க போறார். சார் ஏன் சார் இதை மட்டும் ரொம்ப ஸ்பெஷலா சொல்றீங்க பூசம்னு? அட ஆமாங்க, தைப்பூசம் அப்படிங்கிறது இருக்குல்ல. அப்போ இந்த வாரம் என்ன பரிகாரம்னே நம்ம நேயர்கள்லாம் பிடிச்சிருப்பீங்க. முருகப்பெருமானுக்கு விரதங்கள் இருக்கிறதும், முருகப்பெருமான் மயிலுடன் வீட்டிற்கும் ஆலயங்கள்ல வீட்டு அருகாமையிலே இருந்ததுன்னா கூட அவரை 3 முறை வலம் வருவதும், அவருடைய ராஜ அலங்கார படத்தை போன்ல டிபியா பார்க்கறதும் நம்ம நேயர்களுக்கு கண்டிப்பா உத்தமமான பலன்கள் அப்படிங்கிறத கொடுத்துரும். அப்ப உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மலராய் மறுவாய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு இந்த மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதோ இதை உச்சரிக்கிறதோ எப்படி குருவாய் வருவாய் அருள்வாய் வடிவழகனே குகனே அப்படின்னு ராமாயணத்துல குகனா அவதாரம் செய்த பெருமை முருகப்பெருமானுக்கு உரித்தானது அப்படின்னு சொல்லி, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமாம் அப்படின்னு இந்த தடவை இந்த தைப்பூசம் நமக்கு மலேசியாலேயே அமைஞ்சது அப்படிங்கிறது ஒரு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு தருணம். பத்துமலை முருகனோட ஆசீர்வாதத்தோட சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். அப்போ என்ன பரிகாரங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, bell ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன்.
மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பொதுவான பலன். சுக்கிரன் ராகு சேர்க்கை மீன ராசியில சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலை. அப்ப பணத்துக்கு பஞ்சம்ங்கிறது கண்டிப்பா இருக்காது. கடன் உதவி கேட்டு பெற வேண்டிய தருணங்கள். இந்த வாரம் மாத பிறப்பு வேற நமக்கு. அப்ப சூரியன் மகர ராசியில வீட்டில் இருக்க சூரியன் முன்னேறி கும்பராசியில அடியெடுத்து வைக்க போறார். அங்க சனி பகவான் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. தகப்பனார், தகப்பனார் வழி உறவுகள், அப்பப்பா, சித்தப்பா, பெரியப்பா, யாரெல்லாம் நம்ம அப்பான்னு சொல்றோமோ அதே மாதிரி அரசாங்கம், ராஜாங்கம், அரசு ஊழியர்கள், அரசாங்கத்தை நிர்வகிப்பவர்கள், அரசு அதிகாரம் கொண்டவர்கள், வெளிநாட்டு அரசாங்க மரியாதை பெறுபவர்கள். அதாங்க இந்த விசா போட்டு நான் போறேன், இந்த விசா போட்டு நான் போறேன், இந்த பர்மனன்ட் ஃபாரின் சிட்டிசன்ஷிப் வாங்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய தடுமாற்றங்கள், தேக்க நிலை, தயக்க நிலை, மந்த நிலை அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். வாத விவாதங்கள், கை பொருட்களை தவற விட வேண்டிய தருணங்கள், பிரயாணங்கள்ல கொஞ்சம் அதிகமா தூங்கிடுறது, அசந்து போறது, டயர்டான டிராவல் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குங்கிறத சொல்லலாம். அப்போ சுக்கிரன் ராகு சேர்க்கை, இந்த பக்கம் சூரியன் சனி சேர்க்கை, புத பகவான் மகர ராசியில சிறப்பான நிலையில வீற்றிருக்கார். அப்ப கல்வி நிலையங்களோட இயக்கம் அப்படிங்கிறது சீரும் சிறப்புமாகவே இருக்கும். தங்கு தடையின்றி பள்ளி, கல்லூரி, கல்வி நிலையங்கள் இயங்குவதற்கான தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இன்னொன்னு, சந்திரன் இந்த வார கடைசியில கேதுவை சந்திச்சிடுறார். சந்திரன் செவ்வாய் வக்ரம் பெற்ற நிலையில சசி மங்கள யோகம் கொண்டு இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். அப்ப சசிமங்கல யோகம் முருகப்பெருமானுக்கே உரித்தான ஒரு யோகம். தைரியமா தில்லா, தில்லுக்கு துட்டு, துட்டுக்கு தில்லுன்னு எதிர்த்து நின்று கேள்விகள் கேட்கிறது, போராடி வெற்றி பெற வேண்டிய தருணம். உங்களுக்கு என்ன தேவையோ, what are your demands அப்படிங்கிறதெல்லாம் எல்லா ராசி நேயர்களுமே 1க்கு 2 தடவை கேட்டு பெற வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி குடுக்கல் வாங்கல், டாப் அப் லோனு, அப்புறம் இந்த பாரோ ஃப்ரம் நெய்பர் அப்படிங்கிறது, நண்பர்கள்ட்ட இருந்து குடுக்கல் வாங்கல், பணப்புழக்கம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள். கிரெடிட் கார்டோட யூசேஜ், அண்ணே அக்கௌண்ட்ல வரவு வச்சுக்கோங்க, அக்கௌண்ட்டே இல்லை அப்புறம் எங்க வரவு வைக்கிறது அப்படின்னு. சங்கமே அபராதத்துல ஓடினாலும், அபராதத்துல ஓடுற சங்கமா இருந்தாலும் கொஞ்சோண்டு கடன் கேட்டு பெற வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இந்த சூரியன் சனி சேர்க்கையினால கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தனித்த குரு, இதை மறந்துடக்கூடாது. அந்தணன் தனித்து நிற்கையில் அவதிகள் மெத்த உண்டாம், அவஸ்தைகள் மெத்த உண்டாம், அபகீர்த்தி மெத்த உண்டாம். காரியங்கள் நடக்கும், சுபகாரியங்கள் நடக்கும், சுப நிகழ்வுகள் நடக்கும், பிரயாணங்கள் நடக்கும், சந்திப்புகள் நடக்கும். ஒரு சின்ன தடுமாற்றத்துடன் இருக்கும். தட்டு தடுமாற வேண்டிய தருணம். முன்னாடியா பின்னாடியா இந்த ஆன்லைன் வெண்டிங் மிஷினை எப்படி ஹேண்டில் பண்றது, இந்த டிக்கெட்ஸை எப்படி ப்ராசஸ் பண்றது, இது வேற டிஜிட்டல் கரன்சியாமே ஆன்லைன்ல முன்னாடி ரிசர்வ் பண்ணிக்கணுமாமே அப்படின்னு, இந்த பண்ணிக்கணுமாமே அப்படிங்கிறதெல்லாம் பிப்ரவரி மாசத்திலே பேச வேண்டிய தருணங்கள் எல்லா ராசி நேயர்களுக்குமே இருக்கும். அப்போ சார் இந்த வாரம் இந்த பிரதம பாட்டியம்ம அஷ்டமி நோமி போன வாரமே முடிஞ்சிச்சு. இந்த வாரம் பௌர்ணமி அப்படிங்கிறது நமக்காக இருக்கு. புதன்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி இரவு 8:23 வரைக்கும் இருக்கு. அடுத்த நாள் பிரதம திதிங்கிறது வியாழக்கிழமை அன்னைக்கு மாலை 7:22 வரைக்கும் நமக்காக இருக்கு. அப்ப நம்ம ஏதாவது நல்ல காரியங்கள், நல்ல சந்திப்புகள் வச்சிருந்தோம்னா அதை புதன்கிழமை மாலைக்கு அப்புறமேல இருந்து வியாழக்கிழமை வரைக்கும் அதை செய்யாம இருக்கிறது நல்லது. இப்படி திதி என்ன, திதி பார்த்து திதி சார்ந்த உலகம் இது, நல்ல நேரம் எது, சந்திரன் எப்படி யாரை சந்திக்கிறார், எந்த தொடர்போட இருக்கார் அப்படின்னு பார்த்து வாழும் வாழ்க்கை, பார்த்து எடுக்கும் முடிவுகள் மிகச் சரியானதாக இருக்கும். இந்த வார கடைசியில நமக்கு மாத பிறப்பு அப்படிங்கிறது வேற நமக்காக இருக்கு. அப்போ சூரியனோட பெயர்ச்சி தான். சூரிய பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசியில அடியெடுத்து வைக்க போறார். அங்க இருக்கிற சனி பகவானை அவர் சந்திக்கிறார். அப்போ தகப்பன் மகன் உறவுல சின்ன சின்ன விரிசல்கள், வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள், அதே மாதிரி முருகப்பெருமானோட பாடல்கள், முருகப்பெருமானோட பிரசாதங்கள் வீடு தேடி வருவதற்கான தருணங்கள் இதெல்லாம் இருந்ததுன்னா முருகனோட அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தம். சரி, இப்படி சந்திரன் போன வாரம் M to எம்னு சொன்னோம். இந்த வாரம் M to K அப்படின்னு தான் சொல்லணும். மிதுன ராசியிலிருந்து எம்ஐலிருந்து மிதுன ராசியிலிருந்து கன்னி ராசி வரைக்கும் சந்திரன் சஞ்சாரம் செய்ய போறாரே. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். எப்பவும் பாருங்க, நம்ம வந்து இந்த பேக்கரி ஐட்டம், டீ காஃபி, ஆஹா ஐயய்ய நாங்க அதெல்லாம் கிடையாதுங்க. நமக்கு வந்து விருந்து வகைராவா இருந்தாதான், கரெக்டா இருந்தாதான், உப்பு காரம் உரப்பு புளிப்பு இதெல்லாம் தெளிவா இருக்கணும், கொஞ்சம் கூட குறையக்கூடாது. இந்த தளவாழ விருந்து தளவாழ விருந்து அப்படின்னு இலை போட்டு தான் சாப்பிடணும், தட்டுலெல்லாம் சாப்பிடக்கூடாது. பூசத்துக்கு பூனை கூட பழசா சாப்பிடாதான். நீங்க சாப்பிட்ருவீங்களா? இந்த ஃப்ரிட்ஜில் வைக்கிற உணவுகிட்டலாம் பயங்கரமா சண்டைக்கு போயிடுவீங்க. பேக்கரி ஐட்டம்ஸை அவாய்ட் பண்ணுவீங்க. டீ காஃபி அப்படிங்கிறதுல இருந்து கொஞ்சம் விலகி நிற்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். உணவினுடைய தரத்தையும் உணவினுடைய அறுசுவையும் துல்லியமா பின் பாயிண்டா சொல்லக்கூடிய மேஷராசி நேயர்களுக்கு கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ். அதே மாதிரி எந்த ஊர்ல எங்க போனாலும் சரி, எனக்கு இப்படிதான் ஸ்பெஷலாக தான் ஃபுட்டு வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷராசி நேயர்களுக்கு பிரத்யேகமான உணவு, சிறுதானிய ரகங்கள், பழச்சாறு, கரும்புச்சாறு, இளநீர் இது போன்ற பதார்த்தங்கள் ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்க வேண்டிய அமைப்பு. ஃப்ரெஷ்ஷுன்னா ஃப்ரெஷ்ஷு, அப்படி ஒரு ஃப்ரெஷ்ஷுன்னா பார்த்துக்கோங்க. அப்போ வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. சிவப்பு கம்பள வரவேற்பு. சார் கரெக்டாக பாயிண்டை பிடிச்சிட்டீங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக சிவப்பு நிறம். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த வாரம் ஆரம்பிக்கும் போது பூசம் முறைக்கு நிறைய நெருக்கடிகள் அப்படிங்கிறது இருக்கும். ஆம், நெசமாவா சார்? ஆமா ஆமா. பௌர்ணமி திதிக்கு அப்புறமேலே ஒரு பொருளாதாரத்தை சார்ந்த சுபத்துவமான செய்தி, சந்தோஷமான செய்தி, மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி, வெற்றிகரமான செய்தி தொலை தூரத்திலிருந்து கிடைப்பதற்கான சான்சஸ் பெரிய அளவுக்கு இருக்கும்.
வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணங்கள் பூச நட்சத்திரத்தை சந்திரன் கடந்ததுக்கு அப்புறமேலே ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. பிரதம திதியா இருந்தாலும் அன்னைக்கு ஒரு நல்ல சந்தோஷமான செய்திங்கிறது உங்களுக்காக வந்து சேரும். உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படும். அதே மாதிரி பிரதம திதி வரைக்கும் கொஞ்சம் டல் அடிக்கும். பிரதம திதிக்கு அப்புறமேல் நல்ல பிரைட்டா போக வேண்டிய தருணங்கள், நல்ல சுபத்துவமான நிகழ்வுகள், சந்தோஷமான சந்திப்புகள், மகிழ்ச்சி தரக்கூடிய வரவேற்புகள் அப்படிங்கிறதுலாம் இருக்கும். விழாக்கள், விசேஷங்கள், அதாங்க இந்த சோசியல் ஃபங்க்ஷன் பிரமாதமா இருக்க வேண்டிய அமைப்பு. அதுல உங்களுக்கு மங்களகரமான நிகழ்வுகள், மங்களகரமான காரியங்கள், அப்புறம் மங்களமா இருக்குல்ல, உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சந்திரன் புனர்பூச நட்சத்திரத்தை தாண்டினதுக்கு அப்புறமேலே மிகப்பெரிய ஒரு தெளிவுங்கிறது மனதளவுல வரும். மனசளவுலையும் சரி, உடல் நலத்திலையும் சரி கொஞ்சம் தொய்வு அப்படிங்கிறது இருந்திருக்கும். அது எல்லாமே இப்போ ரெக்டிஃபை ஆயிடும். அதே மாதிரி இந்த அன்வான்ட் திங்கிங் அது கொஞ்சம் சுத்தி சுத்தி வந்திருக்கும். இந்த வைபவம்லாம் எதற்காக அப்படின்னா இந்த திங்கிங் எல்லாம் அடிச்சு காலி பண்றதுக்கு தான். அப்ப சந்திரன் புனர்பூச நட்சத்திரத்தை கடந்ததுக்கு அப்புறமேலே குடும்ப உறவுகளிடையே சுபிக்ஷம், கான்ஃபிடன்ஸ் லெவல் பெரிய அளவுக்கு உயர்வதற்கான ஒரு சான்சஸ். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், நீங்க யோசிக்கிற விஷயங்கள் மிக சரியானதாக இருக்கும். சுப செய்தி அப்படிங்கிறது வேலையிலையும் கிடைக்கும், வியாபாரத்திலையும் கிடைக்கும். மேன்மை பொருந்திய தருணங்கள் அப்படிங்கிறது குடும்ப உறவுகளிடையே இருக்கும். அதே மாதிரி நல்ல டார்க்கான கலரு, ஸ்பிளாஷியான கலர் எல்லாமே தைப்பூசம் முடிஞ்சதுக்கு அப்புறமேலே பெரிய அளவுக்கு மிதுனராசிக்கு ஒர்க் அவுட் ஆகிறத கண்கூடா பார்க்கலாம். கொஞ்சம் அப்ப என்ன அர்த்தம்னா தைப்பூசம் வரைக்குமே மூடு ஸ்விங், என் மனம் ஊஞ்சல் அல்ல, இங்கேயும் அங்கேயும் ஆடுது சார் அப்படின்னு சொல்ற தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கிளிப்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் உங்களோட அதிகாரம் அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பாதாளம் வரைக்கும் பாயும். பெரிய இன்ஃப்ளூயன்ஸ், பெரிய பெரிய காரியத்தெல்லாம் கூட இப்படி சொடக்கு போடுற நேரத்துல முடிப்பதற்கான தருணங்கள். பணமும் பாதாளம் வரைக்கும் பாயும் கடகராசி நேர்களே. ஆகக்கூடிய பணத்துக்கு பஞ்சம்ங்கிறது உங்களுக்கு வராது. பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ பக்தி, நாங்க கோவிலெல்லாம் கியூல நின்னதே இல்லைங்க, ஸ்ட்ரைட் என்ட்ரி தான், விஐபி என்ட்ரி தான் அப்படின்னு சொல்பவங்களுக்கு எல்லாமே டெஃபினட்டா விஐபி என்ட்ரி அப்படிங்கிறது நிச்சயமா உண்டு. பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், புகழ் ஆரங்கள், மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள், அசையும் அசையா சொத்து பெரிய அளவுக்கு பெருமை கொள்ள வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் புதிய வானம் புதிய பூமி, எங்கும் பனிமலை பொழிகிறது அப்படின்னு இந்த மலை ஏறுறது என்ன, இறங்குறது என்ன, குளிர்ந்த பிரதேசங்கள், குளிர்ந்த உணவுப் பொருள், இந்த ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த உணவுப் பொருளை கொஞ்சம் அப்படியே ஐஸ் போட்டு சாப்பிட்டீங்கன்னா டக்குன்னு த்ரோட் அட்டாக் ஆகிடும். காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட விஷயத்துல கடகராசி நேயர்கள் மிகுந்த கவனம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக வானின் நீலம் ஸ்கை ப்ளூ அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன் டென்ஷன் மறுக்க முடியாத டென்ஷன். பிரதம திதி முடிகிற வரைக்குமே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரன் உங்க நட்சத்திரங்களை கடக்கிற வரைக்குமே மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரத்தையும் தொடர வரைக்குமே பெரிய பரிதவிப்பு அப்படிங்கிறது இருக்கும். இந்த வெந்துச்சா வேகலையா, வந்துச்சா வரலையா, நொந்துச்சா நோகலையா, இந்த may I request you, please, thank you, கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் மீ, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நீங்க கொஞ்சம் பார்த்து செய்யுங்களேன் அப்படின்னு இந்த ரெக்கமெண்டேஷனுங்கிறத தேட வேண்டிய தரும். ரெக்கமெண்டேஷன் லெட்ரு, ரெக்கமெண்டேஷன் மெசேஜ், ஆமா சார் ஆமா சார், எல்லாத்தையும் தான் தேட வேண்டியதா இருக்கு அப்படின்னு ஆளை பிடிக்கிறது, ஆளை தேடுறது, கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸை கொஞ்சம் பயன்படுத்த வேண்டிய தருணங்கள், 1க்கு 4 தடவை ஞாபகப்படுத்த வேண்டிய அமைப்பு. யாராவது அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்கன்னா உடனே கிளம்பி போகாதீங்க. 1க்கு 4 தடவை கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வரட்டுமா அப்படின்னு கடைசி நிமிஷத்துலையும் ஒரு வார்த்தை கேட்டுட்டு அதுக்கப்புறமா போறது நல்லது. அதே மாதிரி போற இடத்துலலாம் டீ காஃபி கிடைக்குதுன்னு ரொம்ப குடிச்சிங்கன்னா பித்தம் தான், அளவா எடுத்துக்கிறது நல்லது. ஆனா அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அந்த காஃபியின் நிறம் பிரவுன் கலர் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு, பிடிச்சது கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கும். சந்திரன் கேதுவை கடக்கிற வரைக்குமே மிகப்பெரிய தடுமாற்றங்கள். என் கேள்விக்கு என்ன பதில், நான் நீ கேட்டால் நான் மாட்டேன் என்றா சொல்வேன் கண்ணே. இந்த கேட்டால் மாட்டேன் அப்படின்னு மாட்டேன் மாட்டேன்னு தான் சொல்லுவாங்க. தரமாட்டேன், வரமாட்டேன், இருக்க மாட்டேன், என்னது மாட்டேன் மாட்டேன்னே வந்துட்டு இருக்கேன். கொஞ்சம் மாட்டினால பரவாயில்ல, கொஞ்சம் காரியத்தெல்லாம் முடிச்சு கொடுத்தால பரவாயில்ல. இந்த மாதிரி காரிய தடைகள் அப்படிங்கிறத கொடுக்கறதுல கேது பெரிய கில்லாடி. அந்த கேது கிட்ட சந்திரன் போராடி தான் வரணும். சந்திரனுக்கும் கேதுக்குமே கொஞ்சம் ஆகாத ஒரு நிலை. அப்ப ரிவர்ஸ்லயே போறது, சுருக்கிக்கிறது, செலவை சுருக்கிக்கிறது, சில பிரயாணங்களை ரத்து பண்றது, சில அப்பாயின்மெண்ட்ஸை ரத்து பண்றது, சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. கொஞ்சம் கரடியை கட்டி பிடிச்சிட்டு மரத்தை சுத்தி வந்த கதை தான். சந்திரன் உங்க ராசியை முழுசா கடக்கிற வரைக்குமே மிகப்பெரிய பரிதவிப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். அப்ப இந்த வாரம் வரைக்குமே தடுமாற்றம், தட்டு தடுமாறி, திக்கு தெரியாது, திசை எதுன்னு தெரியாம போராட வேண்டிய தருணங்கள், மனப்போராட்டம் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ மனப்போராட்டம் வரும்போது உடம்புல சின்ன சின்ன உபாதைகள், தொந்தரவுகள் கன்னிராசி நேயர்களுக்காக இருந்துகிட்டு தான் இருக்கும். ஒன்னே ஒண்ணு, சாந்தமா இருந்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை, கோபப்படாதீங்க, காரியங்கள் நமக்கு நடக்கலையேன்னு நினைக்காதீங்க, நமக்கு மீதி தான் எல்லா விஷயமும் நடக்கும். சடன் அப்படிங்கிறது அதிர்ச்சி, சடன் அட்டாக் அப்படிங்கிறது இல்லாம இருந்தாலே கன்னிராசி நேயர்களுக்கு நான் ரொம்ப நன்மையா பாக்குறேன். பழி வாங்குறேன், சண்டை போடுறேன், திட்டுறேன், கோபப்படுறேன், கூட இருக்கிறவங்களை குறைச்சி பேசிடுறேன், குறை பேசிடுறேன்னீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக சந்தன நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். இப்போ அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அலைச்சல், மன உளைச்சல், டென்ஷன், அச்சோ என்னாச்சோ தெரியலையே, ஏதாச்சோ தெரியலையே, தகவல் இல்லையே, இந்த தகவல் இல்லையே, தகவல் வரலையே, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இன்ஃபர்மேஷன் வெல்த்துன்னெலாம் சொல்றாங்க சார், எனக்கு வர வேண்டிய இன்ஃபர்மேஷன் வரல, தூது வருமா, தூறல் வருமா, சொல்லுவாங்களா, என்கிட்ட பர்மிஷன்லாம் கேட்க வேண்டாம், அனுமதிலாம் கேட்க வேணாம், கேரண்டி வாரண்டி இதெல்லாம் கேட்க வேணாம், சைனா டீ கேட்டால் கூட போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த டிடி அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் தூக்கமின்மை, கண்ட நேரத்தில் முழிச்சுக்கிறது, எப்போ பார்த்தாலும் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது. சார் கிடைச்சதை சாப்பிட்றதா இல்லை செலக்ட் பண்ணி சாப்பிட்றதா அப்படின்னு, அதுதாங்க இந்த கேட்டு சாப்பிட்றதா இல்லை கிடைச்சதை சாப்பிட்றதா அப்படிங்கிற குழப்பம் துலாம் ராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு இருக்கும். மூடு ஸ்விங் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். இதை மறந்துட்டேன் மறந்துட்டேன் அப்படின்னு கொஞ்சம் சந்திரன் உங்களை வச்சுதான் செய்ய போறாரு இந்த வாரத்துல. ஆனா பாருங்க, பூசத்தன்னைக்கும் வியாழன் வெள்ளியிலையுமே 2 சுப செய்திகள் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. பொன்பொருள் சேர்க்கை, பழைய கடன்களை அடைக்கிறது, amount has been credited, amount has been credited, amount has been deposited, வங்கி சார்ந்த பரிவர்த்தனைகள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி கொஞ்சம் செலவு அப்படிங்கிறது இருக்கும். 1க்கு 2 ரூபாய் செலவு பண்ற மாதிரி இருக்கும், 2க்கு 4 ரூபாய் செலவு பண்ற மாதிரி இருக்கும். ஆனா அந்த செலவு செஞ்சுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் விதி உங்களுக்கு இடம் கிடைக்கும், இடம் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வாரத்தினுடைய ஒரு பலன். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே டார்க் கிரீன் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த பலிக்கு பலி புலிக்கு புலி 400 அப்படின்னீங்கன்னா மாட்டினீங்கன்னு அர்த்தம். சண்டை வேணாம், சச்சரவு வேணாம், வம்பு வேணாம், கலாட்டா வேணாம், டென்ஷன் ஜாஸ்தி இருக்கும். டென்ஷன் டென்ஷன் மென்ஷன் பண்ண முடியாத டென்ஷன் இந்த வாரத்துல இருக்கும். அதே மாதிரி பிரயாணங்கள் இருந்தது அப்படின்னா கைப்பையெல்லாம் கவனமா வச்சுக்கிறது நல்லது. முக்கியமான விஷயத்தெல்லாம் நீங்களே உங்க கண்ட்ரோல்லே வச்சுக்கோங்க, அடுத்தவங்க கிட்ட கொடுத்துடாதீங்க. இந்த லஞ்சு பேக்கு, இந்த வாட்டர் பேக்கு, சாரி இந்த வாட்டர் பாட்டில், அப்புறம் இந்த ஸ்நாக்ஸ் பேக்கு, இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக வைத்துக்கொள்ள வேண்டிய அமைப்பு. இதுல ஒரு பரிதவிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பா விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்புறம் யாருக்கிட்டையாவது போய் அதை அடையாளம் சொல்லி கேட்டு வாங்குற மாதிரி ஆகிப்போயிடும். அதே மாதிரி ஃபோனை கரெக்டாக கவனமாக வைங்க, கண்ட இடத்துல வச்சிடாதீங்க, தவிப்புங்கிறது ஜாஸ்தி இருக்கும். மின் உபகரணங்கள், மின்சார உபகரணங்கள், இந்த இயர்ஃபோனு, ஹெட்ஃபோனு, ஃபோன் சார்ஜரு இதெல்லாம் மறந்துட்டு வர வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதில் கொஞ்சம் கவனம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி இந்த எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள், எலக்ட்ரிக்கல் உபகரணங்கள், மின்சார உபகரணங்கள் இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணோமா தாங்க அந்த electric motor, fridge, washing machine, இந்த ஃப்ரிட்ஜு மெக்கானிசம் இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கும். இதுலெல்லாம் ஐயோ ஆஃப் பண்ணாமல் வந்துட்டனோ, ஆன் பண்ணாமல் வந்துட்டனோ, டிவி இதை ஆஃப் பண்ணமோ, ஹீட்டர் ஆஃப் பண்ணமோ அப்படின்னு இந்த ஆஃப் பண்ணமா ஆன் பண்ணமாங்கிறதெல்லாம் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அது கூடி ஒரு டென்ஷன் கண்டிப்பாக விரட்டிட்டு தான் இருக்கும். பிரதம திதி முடிகிற வரைக்குமே பதட்டம் தான். விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே தாமரை பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஞாபக சக்தியில நீங்க யானை, உங்களை அசைச்சிக்கவே முடியாது. அங்கிருந்து பணம் வரணுமே, இங்கிருந்து பணம் வரணுமே, எல்லா பணமுமே இந்த வார கடைசியில உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். பூர்ண கும்பம் முதல் மரியாதை அப்படிங்கிறது உண்டு. எதிர்பாராத தன ஆதாயம், அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டட் அப்படிங்கிறது. வங்கி சார்ந்த பரிவர்த்தனைகள் மகிழ்ச்சி தரும். கூகுள் பே மெசேஜ் கூட டெலீட் பண்ண மனசு வராம தான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு. அதே மாதிரி நீங்க ஏதாவது விட்டுட்டு போனா கூட அடுத்தவர்கள் கொண்டு வந்து அதை ஞாபகப்படுத்தி கொடுக்க வேண்டிய ஒரு தருணம். இப்படி எல்லா நாளும் நமக்கு சுபத்துவமா எல்லா வாரமும் இருந்துட்டுதுன்னா நல்லா இருக்கும். ஆனா அப்படி இருக்காதே, சந்திரன் மாறி மாறி போறாருல, மாறி மாறி வர்றாருல. ஆனா பிரதம திதி அன்னைக்கு அன்புக்குரிய உறவு கிட்ட கொஞ்சம் கோபதாபப்பட்டு பேச வேண்டிய தருணங்கள். அப்போ கொஞ்சம் கோபம் மட்டும் பற்றாதீங்க.
எல்லாரும் தவறு செய்யறது தான், தவறு செய்யாதவர்கள் இந்த உலகத்துல கிடையாது. சின்ன சின்ன தவறுகளை கொஞ்சம் பொறுத்து அனுசரித்து விட்டு கொடுத்து அவங்களுக்கு ஒரு உபதேசங்கள் சொல்லி வர வேண்டியது. உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். நல்ல ஃப்ளோ அப்படிங்கிறது சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. வெற்றி, பெருமை, புகழ் எல்லாம் உங்களை தேடி வருவதற்கான தருணம். மகாலட்சுமி கடாட்சம் இந்த வாரம் தனுசு ராசி நேயர்களுக்கே அப்படின்னா அது மிகையாகாது. உங்களுக்கு நான் மகாலட்சுமி கடாட்சம் வேற சொல்லிட்டேன், யானை பலன் வேற சொல்லிட்டேன், குருவினுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக யானையின் நிறம் கிரே கலர் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு விறுவிறுப்பு தான். எதுக்கும் அசரவே அசராதீங்க, அடிச்சு நவுத்திக்கிட்டே போங்க. அதே மாதிரி போராடின பிறகு, போராட்டத்திற்கு பிறகு வெற்றி காண வேண்டிய தருணங்கள். எனக்கான உரிமையை நான் கேட்டு தான் பெறுவேன், எனக்கான இடத்த நான் ஆர்கியூ பண்ணி சண்டை போட்டு கேட்டு தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு நிறைய வெற்றியை வாங்க வேண்டிய தருணம். ஆனா அதற்காக கொஞ்சம் எஃபர்ட்ஸ் நிறைய போடுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கடின உழைப்பு, பட்ட பாடு யாவுமே பாடம் தானடாங்கிறது உங்களுடைய அனுபவம் கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய தருணம். அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. இந்த தடவை தைப்பூசத்தன்னைக்கு பாருங்க, மிகப்பெரிய ஒரு முடிவு எடுப்பீங்க. ஒரு குடுக்கல் வாங்கல், ஒரு நல்ல காரியம், ஒரு பிரயாணம் வச்சிருந்தீங்க, ஒரு பிளான் போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பா தைப்பூசத்தன்னைக்கு தில்லா துணிஞ்சு செய்யுங்க. அது வெற்றி தர வேண்டிய அமைப்பு. ஏன்னா கடகராசியில் தான் சந்திரன் உட்கார்றார், நீங்க நேரடியா அந்த பார்வையில தான் இருக்க போறீங்க அப்படின்னு. அப்போ ஒன்னே ஒண்ணு, லாபங்கள் சின்ன சின்னதா வரும், அவசரப்பட்டுறாதீங்க. பானையை டக்குன்னு போட்டு உடைச்சிடாதீங்க. பணம் பரிவர்த்தனைக்காக காத்திருக்க வேண்டிய தருணம், அது வெற்றிகரமாக முடியும். அந்த டீலை பேசி முடிக்க வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக நிச்சயம் உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கத்திரி பூவின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒன்னே ஒண்ணு, மிகைப்படுத்தி பேசக்கூடாது. எதையும் நீங்களா இமேஜின் பண்ணிக்க கூடாது, அசியூம் பண்ணிக்க கூடாது. 1க்கு 4 தடவை அதை உறுதி பண்ணி கேட்டுக்கோங்க. 1க்கு 4 கம்யூனிகேஷன் அனுப்பிச்சுக்கோங்க. அதே மாதிரி சார் பணம் வரல, சார் சேலரி வரல, சார் அந்த பேமெண்ட் வரல, இந்த பில்லு வரல அப்படின்னு அந்த பில்லை தூக்கிட்டு ஒரு 4 இடத்துல அலையிற மாதிரி ஒரு தருணங்கள் பிரதம திதி வரைக்குமே கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்ய போறார். அது கொஞ்சம் அது வர வரைக்குமே மிகப்பெரிய ஒரு பரிதவிப்பு, ஒரு பதட்டம் அப்படிங்கிறதெல்லாம் இருந்துகிட்டு தான் இருக்கும். இந்த அயன் பண்ணாத சொக்கா, கிடைச்ச வஸ்திரம், சரி கிடைச்சது அதை பார்த்துப்போம் அப்படின்னு சமாளிஃபிகேஷன் அப்படிங்கிறது கும்பராசி நேயர்களுக்காக பெரிய அளவுக்கு உண்டு. உறவுகளிடையே மனக்கசப்புகள், சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே சின்ன சின்ன தவிப்புகள், சின்ன சின்ன வாத விவாதங்கள் கொஞ்சம் முத்துற அளவுக்கு இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். அப்போ பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் மீது ஈர்ப்பு இருக்காது. கிடைச்சா போதும், நடந்தா போதும், நாள் திருப்தியா இருந்தா போதும் அப்படின்னு இந்த போதும்னு சொல்றது கொஞ்சம் லிமிட்டெட் மீல்ஸ், லிமிட்டெட் ஸ்டாக்கு, லிமிட்டடாவே போக வேண்டிய தருணம் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். அன்லிமிட்டடா போகாம இருந்தீங்கன்னா அது நல்லதுன்னா பார்த்துக்கோங்களேன். அப்ப தூரதேச பிரயாணங்கள் கொஞ்சம் சங்கடம் தர வேண்டிய அமைப்பு. ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன்ல ஒரு அதிருப்தி அப்படிங்கிறது உங்களுக்காக தொடர்ந்து காணப்படும். அதிருப்தியா இருந்தாலும் நீங்க தான் அதை சமாளிச்சுக்கணும், அதை ஏத்துக்கணும். தயிர் சாதம் கிடைச்சா கூட போதும்னு சொன்னீங்கன்னா அது சந்தோஷம். சார் நீங்க சொன்னாலும் சொன்னாதீங்க, தயிர் சாதம் தான் சார் இந்த வாரத்துல அப்படின்னு சொல்ற தருணங்கள். அதே மாதிரி கொஞ்சம் எதிர்பார்ப்பு என்னவோ ரொம்ப பெருசா இருக்கும், ஆனா வர்றது என்னவோ புசுக்குன்னு தான் வரும். கொஞ்சம் அளவாவே எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக வெண்மை நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து கடைசியா இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வெற்றி வேணுமா போட்டு பாருடா எதிர்நீச்சல் அப்படின்னு. அப்ப எதிர்நீச்சலுக்கான ஒரு தருணம். எந்த அளவுக்கு அலையிறீங்களோ, எந்த அளவுக்கு டிராவல் பண்றீங்களோ, எந்த அளவுக்கு போய் பேசுறீங்களோ, எந்த அளவுக்கு மூச்சை போட்டு எஃபர்ட் போட்டு ஸ்டெப் எடுக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு காரியத்தை சாதிக்கிறீங்களோ, a smooth sea never makes a good captain. அப்போ நீங்க வந்து ஒரு ஸ்மூத் சீல பயணம் பண்ண விருப்பப்படாத ஒரு நேயர் தான். கண்டிப்பா சேலஞ்சஸ் இருக்கும், சவால்கள் இருக்கும், எப்படி சமாளிக்க போறீங்க அப்படிங்கிறது தான். அதே மாதிரி உணர்ச்சி வசப்படாதீங்க. அறிவு சார்ந்து முடிவுகள், அறிவு சார்ந்த டிசிஷன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். சார் பாதி கிணறு தாண்டிட்டேன் சார், முக்காவாசி கிணறு தாண்டிட்டேன் சார், இன்னொரு காவாசி கிணறு, ஒரு அரைவாசி கிணறு கொஞ்சோண்டு please, could you, thank you, excuse me இப்படின்னா இந்த ப்ளீஸ், சாரி, எக்ஸ்கியூஸ் மீ, தேங்க்யூங்கிற மேஜிக்கல் வேர்ட்ஸை பயன்படுத்துறதுக்கு மீனராசி நேயர்கள் கத்துக்கிட்டாலே இந்த வாரத்துல மிகப்பெரிய காரியங்கள் அப்படிங்கிறதெல்லாம் சாதிக்கிறதுக்கான தருணம். உங்க ராசியில தான் சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்கிறார். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, வாசனாதி திரவியங்கள், ரகமான உணவு அப்படின்னு பெரிய அளவுக்கு. அதாங்க அந்த பஃபே அப்படின்னு இந்த பேக்கரி ஐட்டம்ஸ் கலர் கலரா இருக்கிற கேக்கு இதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். இந்த லேட்டஸ்டா இருக்கக்கூடிய உணவு முறை அப்படிங்கிறது மீனராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். நிறைய நிறைய வர்த்தகங்கள், நிறைய பரிவர்த்தனைகள், பண பரிவர்த்தனைகள், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன், இந்த ரேஞ்சான வாகனம் அப்படிங்கிறதெல்லாம் மகிழ்ச்சி தருது. சார் டேங்க்ல ஃபியூவல் ஃபுல் பண்ணுங்க அப்படின்னு பிரயாணம் கிளம்ப வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். கூட்ட நெரிசல்லையும் விஐபி என்ட்ரி அப்படின்னா அடுத்தவர்கள் உங்களுக்காக பொருட்கள் வாங்குறதோ, காசு கொடுத்தா இந்த ஸ்நாக்ஸு, ஸ்வீட்ஸு, பூ, மலர்கள், மாலைகள், இதில் சால்வை இதெல்லாம் கிடைக்கும். ஆனா ஒரு அன்பா கிடைக்கும் பொழுது, ஒரு இயற்கையா உங்களை தேடி வரும் பொழுது எத்தனை சந்தோஷம் மீனராசி நேர்களை கேட்டாதான் தெரியும். மீனராசி நேர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக சில்வர் நிறம், அந்த வெள்ளியின் நிறம், சுக்கிரனின் நிறம் அப்படிங்கிறது இருக்கும். இன்னொன்னு, எந்த கலருமே இந்த வாரம் மீனராசி நேர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும். அந்த கலர் கொஞ்சம் பளபளன்னு ஜிலு ஜிலுன்னு அப்படி ஜிகினாவாட்டம் நின்றுச்சு, மின்னிடுச்சு அப்படின்னா அது நல்லது. அப்புறம் சுக்கிரனே ஜில்லுன்னு தானே இருக்கிறாரு, அப்புறம் கொஞ்சம் சிலு சிலுன்னு தானே இருக்கிறாரு, பளபளன்னு தானே இருக்கிறாரு. அதனாலதான் அந்த கிரகத்துக்கு வெள்ளின்னு பேரு. இன்னொன்னு சுக்கிரன் உச்சம் பெற்று உங்க ராசியில் சஞ்சாரம் செய்யற வரைக்குமே மிகப்பெரிய காரியங்களை ஜெயித்து முடிக்க வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. கொஞ்சம் சூப்புல இருந்து ஸ்மூதி வரைக்கும் உங்களுக்காக காத்திருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரரை மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, மலேசியா பத்துமலை முருகனை பிரார்த்தனை செய்து, சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். இந்த தடவை மலேசியாவிலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.